இன்றைக்கி எங்கள் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க எங்கள் அன்பு அண்ணன் அரசு கொறடா எதிர்க்கட்சி கொறடா முன்னாள் அமைச்சர் எங்கள் அன்பு சகோதரர் எஸ்பி வேலுமணி அவர்களின் ஆணைக்கிணங்க இன்றைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் திமுகவில் அமைச்சராக இருக்கிற பொன்மொழி அவர்கள் பெண்கள் பற்றியும் ஒரு மதத்தை பற்றியும் இழிவாக பேசின பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் இங்கே நடந்திருக்க கோவையில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்ட அத்தனை ஊடக நண்பர்களுக்கும் என் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன் இன்றைக்கி இந்த ஆள தெரியாத திமுக ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு மட்டும் இல்லை மக்களுக்கு எதிராக எத்தனையோ குற்றங்கள் எத்தனையோ அவலங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது ஆனால் அவங்களுக்கு சாதகமா ஏதாவது ஒரு பெரிய நியூஸ் கிளம்பி எல்லா பிரச்சனையும் திசையை திருப்புறாங்க திமுக எப்பவுமே அடுத்தவங்களை குறை சொல்லுவாங்க எதிர்கட்சிகளை குறை சொல்லுவாங்க மத்திய அரசை குறை சொல்லுவாங்க ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் மாநில கோர்ட்டும் உச்ச நீதிமன்றமும் திமுகவையும் திமுக அமைச்சர்களும் திமுக அரசையும் காரி காரி துப்பிட்டுருக்காங்க ஆனால் இதெல்லாம் நியூஸை வராத அளவுக்கு அவங்க நியூஸை மறைக்கிறாங்க ஆனால் ரொம்ப நாளைக்கு திமுக தப்பிக்க முடியாது எல்லா விஷயங்களையும் திமுக மாட்டும் எல்லா உண்மைகளும் வெளிச்சத்துக்கு வரும் மக்களை ஏமாத்தின திமுகவை ஏமாத்த மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க எங்க தலைமை என்னை நம்பி எந்த பொறுப்பு கொடுத்தாலும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டு அந்த பொறுப்புக்கு தகுந்த மாதிரி வேலை பார்ப்பேன் விசுவாசப்பேன் செந்தில் பாலாஜிக்கு பதவி வேணுமா ஜாமீன் வேணுமான்றது செந்தில் பாலாஜி தான் சொல்லணும் அதுவும் திங்கக்கிழமைக்குள்ளார சொல்லணும் என்ன சொல்லுவார் என்றது பெண்களுக்கு எதிராக சவுக்கு சங்கர் மீது எடுக்கப்பட்ட அந்த ஒரு ஆர்வமும் வேகமும் பொன்முடியின் மீது காட்ட மாட்டேங்கிறாங்க இதுல நீதிமன்றமே சுட்டி காட்டி இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலாம் எப்படி பாக்குறீங்க அது நான் கேள்வி ஒவ்வொரு மேடையிலையும் கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஊடக நண்பர்களான நீங்க எல்லாரும் ஸ்டாலினை பார்த்து கேட்கணும் சமூக ஆர்வலர்கள் மேலையும் திமுக கட்சியோட அவலங்களை காரியத்துப்புற ஊடக நண்பர்கள் மேலையும் பாஞ்சி பாஞ்சி நடவடிக்கை எடுக்கிற காவல்துறை பொன்முடி மாதிரி ஆளுங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க கோர்ட்டே கேஸ் எடுக்க சொன்னதுக்கு அப்புறம் கூட ஏன் கேஸ் இன்னும் பதிவு பண்ணாம இருக்காங்க ஏன்னா

எந்த மோதலும் இல்லைங்க நாங்க எல்லாரும் அண்ணன் தம்பி மாதிரி ஒரே குடும்பம் இந்த மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இப்போ கூட மேதினம் கூட்டம் எல்லாம் நாங்கள் அறிவிச்சிருக்கோம் நீங்க பாத்தீங்கன்னா புரோட்டோகால் படி நாலாவது கூட்டம் செங்கோட்டையன் அண்ணன் தலைமையில தான் அறிவிச்சிருக்கோம் நாங்கள் எல்லாரும் நல்லா தான் இருக்கோம் திமுகவோட தப்ப மூடி மறைக்கணுன்றதுக்காக ஏதோ எங்களுக்குள்ளார பிரச்சனை இருக்குன்னு ஊதி பெருசாக்க பார்க்குறாங்க அவ்வளோதான் நாங்க எல்லாரும் நிம்மதியா சந்தோஷமா இருக்கோம் சசிகலா அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இல்லாமலே நாங்க பலமான எதிர்க்கட்சியாக இனிக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காக தமிழ்நாட்டு மக்கள் உரிமைகள் உரிமைகளுக்காக நாங்க போராடிக்கிட்டு தான் இருக்கோம் இதுதான் அதிமுக இதுதான் ரெட்டை இரட்டை இதுதான் இது எல்லாருக்கும் இயக்கம்ன்றது எல்லாேருக்கும் நாங்கள் நிரூபிச்சிட்டோம் ஆனால் தேவையில்லாமல் இன்னும் இந்த கேள்வியை ஏன் எழுப்புறீங்கன்னு எனக்கு புரியல அரசியல்ல எதுவுமே அறிவிப்பு வர வரைக்கும் நிரந்தரமும் இல்ல உண்மையும் இல்ல அறிவிப்பு வந்ததக்கப்புறம் என்னோட செயல் எல்லாமே செயலாதான் இருக்கும் வெறும் பேச்சா இருக்காது. அரசியல் நான் இன்னும் அவர் அரசியல் தலைவரை பார்க்கல அவர் இன்னும் எந்த அரசியலும் செய்யல அவர் அரசியல் களத்துக்கு வரட்டும் அரசியல் பேசட்டும் அப்புறம் பதில் சொல்றோம். இந்த எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்கும் தொண்டர்களோட முடிவு தான் எப்பவுமே அதிமுக தலைவெடுக்கும் விஜய் அவர்கள் எதை வேணுன்னு டார்கெட் பண்ணலாம் ஆனா இது சினிமா கிடையாது இது அரசியல் இது மக்கள் களம் இங்க நின்று அரசியல் பண்றது ரொம்ப கஷ்டம் இங்க நேர்மையா இருக்கணும் உண்மையா இருக்கணும் பொறுமையா இருக்கணும் அந்த நேர்மை உண்மை பொறுமை விஜய் அவர்களுக்கு இருக்கான்றது நம்ம காத்திருந்ததா பார்க்கணும் நன்றி வணக்கம்